இன்னைக்கு இந்த நவீன யுகத்துல நாகரிகம் என்ற பெயர்ல நம்ம இலகுவா சமையல் செய்யக்கூடிய வகையில பாத்திரங்கள் உருமாறிக்கொண்டே வருது. குறிப்பா நான்ஸ்டிக் பாத்திரங்களுடைய பயன்பாடு தொடர்ந்து அதிகரித்து கொண்டே வருது. இது நமக்கு ஆரோக்கியத்தை தருகிறதா என கேட்டால் அது கேள்விக்குறியாகத்தான் உள்ளது. நம்முடைய முன்னோர்களை பார்த்தால் எவ்வளவு ஆரோக்கியமாக வாழ்ந்திருக்கிறார்கள், நோய் நொடிகள் எதுவும் இல்லாம இருந்திருக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம் என நம்ம சிந்தித்து பார்த்தா இயற்கையோடு அவர்கள் ஒன்றி வாழ்ந்த வாழ்க்கை. இன்னைக்கு சமையல் அறைகள்ல அதிக அளவு பயன்படுத்தப்படக்கூடிய அலுமினிய குக்கர்கள் அனைத்தும் நம்ம உடலுக்கு பாதகம் செய்யக்கூடிய பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. இதனால ஏற்படக்கூடிய பல விளைவுகளை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். குறிப்பா இப்போ தொடர்ந்து அதிகரித்து கொண்டு வரக்கூடிய புற்றுநோய்களுக்கு கூட இது காரணமா இருக்கலாம் என சொல்லப்படுது. ஆனா நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய மண்பானைகள் நம்ம உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்தது. அறிவியல் வளராத காலத்துல அவங்க எப்படி இந்த மண்பானைகளை சமையலுக்கு பயன்படுத்தினாங்க என்பதை நீங்க யோசித்து பார்க்க வேண்டும். ஆரம்ப காலத்துல நம்முடைய முன்னோர்கள் பெரும்பாலும் மண் பாத்திரங்களை தான் சமையலுக்கு பயன்படுத்தினாங்க. இந்த மண்பாண்டங்கள்ல சமைக்கும் பொழுது உணவின் மீது வெப்பம் மெதுவாகவும் ஒரே சீராகவும் பரவுவதால சத்துக்கள் குறையாம சமைக்க முடியும். அது மட்டுமல்லாம மண் பாத்திரங்கள் இருக்கக்கூடிய நுண் துளைகள் மூலமா நீராவியும் காற்றும் உணவுல ஊடுருவி போவதால சரியான பதத்துல வைட்டமின்கள் நம்ம உடலுக்கு கிடைக்கும். மேலும் மண் பாத்திரத்துல சமைக்கப்படக்கூடிய உணவுகள் பல மணி நேரம் வரைக்கும் கெட்டு போகாம இருக்கும். மண் பாத்திரத்துல சமைக்கும் பொழுது எண்ணெய் பயன்பாடும் குறைவாகவே இருக்கும். மண் பாத்திரத்துல சமைப்பதன் மூலமா உணவில் இருக்கக்கூடிய அமிலத்தன்மை சமநிலைப்படுத்தப்படும். உப்பு புளி சுவையுள்ள உணவுகளை சமைக்கும் பொழுது உலோக பாத்திரத்துல சமைப்பதற்கு பதிலாக மண் பாத்திரத்துல சமைப்பதால எந்த வேதி மாற்றமும் நிகழாது. அன்றாடம் ஒரு வகை கீரையை சாப்பிட வேண்டும் என மருத்துவர் சொன்னதை பின்பற்றும் இல்லத்தரசிகள் குக்கரின் உபாயத்தால் தான் கீரையை வேக வைக்கிறாங்க. கீரையும் வெந்து விடுது, கூடவே சத்துக்களும் அழிந்து விடுது. பதமா பக்குவமா சமைப்பதுல நம்முடைய முன்னோர்கள் அனுபவம் மிக்கவங்க. எதை எப்படி செய்து சாப்பிட்டா ருசிக்கும், சத்து கொடுக்கும் என்பதையும் உணர்ந்திருந்தாங்க. மண் பாத்திரத்துல சமைக்கும் பொழுது வெப்பமானது எல்லா இடங்களுக்கும் ஒரே சீரா பரவுது. மண் பாத்திரங்கள்ல நுண்துளைகள் காணப்படுது. இதன் மூலமா காற்றும் நீராவியும் உணவுல ஊடுருவி சரியான முறையில சமைக்க உதவுது. இதனால மண் பாத்திரங்கள்ல எந்த உணவை சமைத்தாலும் ஆவியில வேக வைத்த உணவை போன்ற பலனை தருது. சத்துக்களை இழக்காம நல்ல செரிமானமாகவும் துணை புரியுது. உணவை சரியான முறையில சமைக்க மண் பாத்திரங்களை முதலிடம் பிடிக்குது. மண் பாத்திரங்களை சமைக்கும் பொழுது அதிக அளவு எண்ணெயும் தேவைப்படாது. அடுப்பு அணைத்த பிறகும் குழம்பு மண்பானையில கொதித்து கொண்டிருக்கும். குறிப்பா காரக்குழம்பு, மீன் குழம்பு மண் சட்டியில வைக்கும் பொழுது அடுப்பை அணைத்து நீண்ட நேரம் வரை குழம்பு கொதிப்பதை பார்க்க நல்லா இருக்கும். சமைக்கும் போது உப்பு புளி போன்ற பொருட்கள் உணவோட வேதிவினை புரிந்து அமிலத்தை உண்டாக்கும். உலோகங்களை சமைக்கும் பொழுது இது கெடுதலை தரும். ஆனா மண்பானைகள் அமிலத்தன்மையை சமன்படுத்தும் சக்தி கொண்டது. மண்பாண்டத்துல செய்யப்படும் சமையல்ல உணவுப் பொருட்களின் சுவையை இயல்பாவே நம்ம உணரலாம். சமைக்கும் போது உணவுல இருக்கக்கூடிய சத்துக்கள் ஆவியாகும். குறிப்பா பச்சை காய்கறிகள் சமைக்கும் பொழுது இதுல உள்ள குளோரோபில் ஆவியாகும் தன்மை கொண்டது. மண் பாத்திரங்கள்ல சமைக்கும் பொழுது மட்டுமே இவற்றின் சத்து சிதையாம காக்கப்படும், ருசியும் குறையாது, நமக்கு நல்ல ஆரோக்கியமும் கிடைக்கும். நம்ம முன்னோர்கள் பொங்கல் பானையில வைக்கும் பொங்கலை நான்கு நாட்கள் வரைக்கும் வைத்து சாப்பிடுவாங்க. பொங்கல் அன்னைக்கு செய்யக்கூடிய கதம்ப சாம்பார் பத்து நாட்கள் ஆனாலும் சுண்ட வைத்து சுண்ட வைத்து சாப்பிடுவாங்க. மண்பானைகள் நன்மை தரும் பாக்டீரியாக்களை உற்பத்தி செய்யுது. சீரான வெப்பநிலையை கொண்டிருப்பதால மண் பாத்திரங்கள்ல நீண்ட நேரம் வரை உணவுப் பொருள் கெடாம இருக்கும். மண்பானையில வைத்து நம்ம குடிக்கக்கூடிய குடிநீர் இயற்கையாகவே குளிர்ச்சியா இருக்கும். காரணம், மண்பானையில உள்ள நுண் துளைகளின் வழியா உள்ளே இருக்கக்கூடிய நீர் ஆவியாகி கொண்டே இருக்கும். பானை வெப்பம் உள்ளிருக்கும் நீரின் வெப்பம் ஆவியாகி கொண்டே இருப்பதால் நீர் குளிர்ச்சியாக இருக்கிறது. இயற்கை கொடுத்த ஓசோனை பாதிக்காத குளிர் சாதனமே மண் பாத்திரங்கள் என சொல்லலாம். சோறு ஆக்க அடிசிற்பானை, தானியம் சேர்க்க அக்கப்பானை, இரும்பு உருக்க எக்கு பானை, நீரை வடிகட்ட வடிநீர் பானை, துணி அவிக்க வெள்ளாவி பானை, திருமணச் சடங்கின் போது அரசாணி பானை என மண்பானைகள்ல மட்டும் எழுபதற்கும் மேற்பட்ட வகைகள் உண்டு. அறுசுவையான உணவு ஆரோக்கியமாக கிடைக்க மண் பாத்திரங்களில் சமைக்கும் சமையலே சிறந்தது என்கிறார்கள் இயற்கை மருத்துவர்கள். அதனால முடிந்த மட்டும் மண் பாத்திரங்களை பயன்படுத்துங்க. நம்முடைய ஆரோக்கியம் மிக முக்கியம். குடும்பத்தில் உள்ளவர்களின் ஆரோக்கியம் காக்க இயற்கை முறை சார்ந்த உணவுகளையும் இயற்கை முறை சார்ந்த சமையலையும் செய்யும் பொழுது ஆரோக்கியம் நீடூழி காலம் செழிக்கும், நோய்களும் அண்டாது.